வணக்கம். GNEWS TAMIL 24X7 செய்திகளுக்காக செய்தி வாசிப்பவர் வித்யா. மீஞ்சூர் மேற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் நடைபெற்ற கோல போட்டியில் வெற்றி பெற்றவர்களுக்கு மாவட்ட செயலாளர் சிறுணியம் பி பலராமன் பரிசுகளை வழங்கி பாராட்டினார். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி வட்டம் ஆலாடு கிராமத்தில் மீஞ்சூர் மேற்கு ஒன்றிய அதிமுக சார்பில் ஒன்றிய செயலாளர் வினோத் ஏற்பாட்டில் கோல போட்டி நடைபெற்றது. இதில் சிறப்பு அழைப்பாளர்களாக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் திருவள்ளூர் வடக்கு மாவட்ட செயலாளருமான சிறுணியம் பி பலராமன் மற்றும் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினரும் மாநில அம்மா பேரவை இணை செயலாளருமான பொன்ராஜா ஆகியோர் கலந்து கொண்டு போட்டியில் கலந்து கொண்டு முதல் 3 இடங்களை பிடித்த வெற்றியாளர்களுக்கு பரிசுகளையும் போட்டியில் பங்கேற்ற மற்றவர்களுக்கு ஆறுதல் பரிசுகளையும் வழங்கி பாராட்டினர். இந்த நிகழ்ச்சியில் முன்னாள் ஒன்றிய கவுன்சிலரும் மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணி செயலாளருமான பானு பிரசாத், பொன்னேரி நகர செயலாளர் செல்வகுமார், முன்னாள் ஒன்றிய கவுன்சிலரும் மாவட்ட மகளிர் அணி துணை செயலாளருமான விஷ்ணு பிரியா, மாவட்ட இணை செயலாளர் சேமலா உள்ளிட்ட கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.
எடப்பாடியுடைய ஆணைக்கிணங்க இன்றைக்கு தைப்பொங்கல் அன்று இன்றைக்கு சிறப்பு வாய்ந்த இந்த கோலப்போட்டியை ஏற்பாடு செய்து
கோகிலா, கோகிலா, அடுத்து ஹரிதா, ஹரிதா, அடுத்து பூஜாஸ்ரீ, அடுத்து பூஜாஸ்ரீ.
போட்டிகளை நடத்தி மகளிரை ஊக்கப்படுத்தி அவர்களை உற்சாகப்படுத்த வேண்டும் என்று ஆணையிட்டதின் அடிப்படையிலே இன்றைக்கு.